வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, கவலை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. அதாவது மத்தி மீன். உண்மையாகவே இது சூப்பராக இருக்குது. இந்த மீனில் தான் அவ்வளோ சத்துகள் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் வாங்கி பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும் உறவுகளே. நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். வெந்தயம், கடுகு, சீரகம் போடுவோம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு போடுவோம். பாருங்கள், எப்போ மீன் குழம்பு வச்சாலும் பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போடுங்க. இல்லை இந்த பச்சை மிளகா குழம்பு நம்ம எடுத்து சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்போ மீன் குழம்பு நீங்கள் வச்சாலுமே இந்த மாதிரி பச்சை மிளகா அதிகமாக போட்டு வைங்க. இந்த மாதிரி நாலு பக்கமும் கொஞ்சம் கிளறி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குற டைமில் வந்து நம்ம வந்து தக்காளி பழத்தை கட் பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க. ஒரேடியாக விட்டுறாதீங்க, தீஞ்சு போயிடும். நம்ம இந்த மாதிரி அப்பப்போ கிளறி கிளறி விடும்போது தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை தக்காளி பழம் போடுங்க. வெட்டி வச்சு தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை போட்டோன்னே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லி, அடுத்தது தக்காளி பழம் வந்து வேகிறதுக்காக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போது தக்காளி பழமும் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மத்தி மீனை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உண்மையாக. பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்க. உண்மையாகவே தக்காளி பழம் எல்லாம் நல்லா மசியட்டு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூ இல்லை ரெண்டரை ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அதே மாதிரி மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க. ஆல்ரெடி சால்ட்டு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் பார்த்து போடுங்க. அப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் ஊற்றி ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி தான் நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அவ்வளோதான், போதும். ஒரு உங்களுக்கு குழம்பா வேணுமா இல்லை எப்படி வேணும்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. நான் வந்து மீடியமாக ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குழம்பு நல்லா கொதிக்கட்டு. நம்ம இப்போ குழம்ப வந்து மூடி வைப்போம். பார்த்தீங்களா, இதுதான் மத்தி மீன். பார்த்தீங்களா, மார்க்கெட்லேருந்து அன்றைக்கு வாங்கிட்டு வந்தோம். நல்லா வாங்கி அதை வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சாச்சு. இது எப்போயுமே நீங்கள் மீன் வாங்கி வாஷ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் க்ளீனாக அந்த ஸ்மெல்லு வராது. மஞ்சத்தூள் வந்து நம்ம குழம்புல போடுறபடியாக நம்ம சால்ட்டு மட்டும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணால் போதும். பாருங்கள் மத்தி மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. நல்லா கொதிச்சு வந்து மசாலாவையும் மிளகாத்தூளெல்லாம் நல்லா அவிஞ்சு மேலே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த டைமில் வந்து நம்ம வந்து மத்தி மீனை வந்து போடுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது அப்படியே மூடி வச்சு விடுவோம், கொதிக்கட்டும். அப்போ மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மீன் ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கா? கவலை மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே நிறைஞ்சு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் ஒரு நட்டி கருவேப்பிலையை வந்து போட்டுடும். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ம் ஒவ்வொரு மீனும் உடையவே இல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. மீனை போட்டுட்டு நம்ம கொதிக்க நல்லா அவிய விட்டதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுத்ததை நான் கொடுங்க. நன்றி, வணக்கம்.